السلام عليكم ورحمة الله وبركاته. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே புறம் பேசுவதை பற்றி உண்டான தீமைகளை பற்றி நமக்கு அருள்மறையாம் திருமறையில் எச்சரிக்கையோடு சில விஷயங்களை நமக்கு சொல்லி காட்டுகின்றார். புறம் பேசுவது எப்படிப்பட்ட பாதிப்புகளை நமக்கு ஏற்படுத்தும் என்பதை பற்றியெல்லாம் அருள்மறையாம் திருமறையிலே அழகாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் புறம் பேசுவதனுடைய தீமைகளை பற்றி, புறம் பேசக்கூடிய மனிதன் அடைந்து கொள்ளக்கூடிய இழிவை பற்றி எல்லாம் நமக்கு மத்தியிலே எடுத்து கூறியும் அதை விட்டு தவிர்த்து வாழ்ந்து காட்டி சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அதன் அடிப்படையில் வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே புறம் பேசுவதை பற்றி உண்டான செய்தியை எவ்வாறு சொல்லி காட்டியிருக்கின்றார் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகின்றார், இன்னல் முனாஃபிகீன ஃபித் தர்கி அஸ்ஃபலி மினன் நாரி வலன் தஜித லஹும் நஸீரா என்பதாக சொல்லி காட்டுகின்றார். இந்த நயவஞ்சகர்கள் நரகத்தின் அடித்தளத்தில் இருப்பார்கள், அவருக்கு எந்த உதவியாளரும் நீர் காண மாட்டீர் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார். நயவஞ்சகன் எப்படிப்பட்ட இடத்தில் நாளை மறுமையில் இருப்பான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இங்கு நமக்கு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். நரகத்தினுடைய அடித்தளத்திலே இருப்பான், அவனுக்கு எந்த ஒரு மனிதனும் உதவி செய்பவரை நீர் பார்க்க மாட்டீர் என்பதாக நபியை பார்த்து வல்ல ரஹ்மான் இவ்வாறு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக புறம் பேசக்கூடியது நமக்கு நரகத்தை பெற்றுத் தரக்கூடியதாக, புறம் பேசுவது நரகத்துக்குரிய செயலாக அமைந்திருக்கின்றது என்ற செய்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்களும் அந்த புறம் பேசுவதை பற்றி உண்டான செய்தியை பற்றி நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அதை ஹஸ்ரத் அஸ்மா பின் யஸீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு ஹதீஸ், ஒரு முஸ்லிம் சகோதரரின் மான மரியாதைக்கு பங்கம் ஏற்படுத்தும் வகையில் அவர் இல்லாத போது பேசப்படுவதை எவர் தடுப்பாரோ, அவர் இல்லாத போது பேசுவதை எவர் தடுப்பாரோ, அதாவது புறம் பேசுவதை தடுப்பது போன்று அவரை நரகத்திலிருந்து விடுதலை செய்வது அல்லாஹ்வின் கடமையாகிவிட்டது என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கக்கூடிய ஹதீஸை தபரானியிலும் அஹமதிலும் நாம் பார்க்கிறோம். அன்புக்கினியவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மனிதன் புறம் பேசுகின்றான் என்று சொன்னால், ஒரு மனிதன் இல்லாத போது அவனை பற்றி பேசப்படுகின்றது என்று சொன்னால், தவறான செய்திகளை, அவனை பற்றி உண்டான செய்திகளை அங்கு பேசப்படுகின்றது என்று சொன்னால், யார் அதை தடுப்பாரோ, புறம் பேசுவது போன்று உண்டான செய்திகளாக இருந்தாலும் அதை தடுப்பது போன்று யார் இருக்கின்றார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு நரகத்தை விட்டும் பாதுகாப்பு கொடுப்பது வல்ல ரஹ்மானுடைய கடமையாகிவிட்டது என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார். புறம் பேசுவதை தடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். புறம் பேசக்கூடிய இடத்தில் சென்று மேலும் நாமும் புறம் பேசக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால், அன்புக்கினியவர்களை வல்ல ரஹ்மான் சொல்கின்றான் அல்லவா, புறம் பேசக்கூடியவர்கள் அந்த நயவஞ்சகர்கள் நரகத்தினுடைய அடித்தளத்தில் இருப்பார்கள், அவர்களுக்கு யாரும் உதவி செய்ய மாட்டார்கள், அப்படிப்பட்ட நிலையை நீ பார்ப்பீர் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான் அல்லவா. அந்த சொல்லுக்கு ஒப்ப ஆகிவிடும். யார் புறம் பேசக்கூடிய இடத்திற்கு சென்று தானும் புறம் பேசக்கூடியவராக இருக்கின்றாரோ அவர் இப்படிப்பட்ட நிலைகளை எல்லாம், இப்படிப்பட்ட மோசமான நிலையை அடைந்து கொள்கின்றார் என்பதாக வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையில் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அன்புக்குரியவர்கள், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நான்கு பண்புகள் எவரிடம் உள்ளனவோ அவர் வடிகட்டிய முனாஃபிக் ஆவார். அவற்றில் ஏதேனும் ஒன்று யாரிடமேனும் இருந்தால் அதை விட்டு ஒழிக்கும் வரை நயவஞ்சகத்தின் ஒரு பண்பு அவரிடம் இருந்து கொண்டே இருக்கும். நயவஞ்சகத்தின் ஒரு பண்பு அவரிடம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த பண்புகள் என்ன என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்கின்றார்கள். நம்பினால் துரோகம் செய்வான், நம்பினால் துரோகம் செய்வான், பேசினால் பொய்யையே பேசுவான், ஒப்பந்தம் செய்தால் அதை மீறுவான், விவாதம் புரிந்தால் நேர்மை தவறி பேசுவான் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கக்கூடிய சொல்லை நாம் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, நேர்மையான பேச்சுக்களை, நல்ல பேச்சுக்களை, நல்ல விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர, தீய பேச்சுக்களை பேசி புறம் பேசி அடுத்த மனிதருடைய கண்ணியத்தில் கை வைத்து அவருக்கு மரியாதை குறைவு ஏற்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருப்போமேயானால், அன்புக்குரியவர்களே, நாம் நயவஞ்சகர்களாக இருக்கின்றோம். அந்த நயவஞ்சகர்கள் செல்லக்கூடிய இடம் நரகம் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதையும் வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். எனவே அப்படிப்பட்ட இழிவான அந்த செயலை விட்டு தவிர்த்து கொண்டு நல்லவைகளை பேசக்கூடியவர்களாக, ஒரு மனிதரை பற்றி நல்ல விஷயங்களை பேசக்கூடியவர்களாக, அவரிடத்தில் இருக்கக்கூடிய தீய பழக்கங்களை, தீய விஷயங்களை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு.